210 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என எடப்பாடிக்கு அண்ணாமலை அவர்கள் திடீர் சப்போர்ட்டா. வாங்க வீடியோவை முழுமையாக்குங்களா. அதாவது சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இப்போதைக்கு 4 முனை போட்டிதான் தமிழகத்தில் கண்டிப்பாக நிலவும் என்பதை அரசியல் வியூகமெல்லாம் வகுத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சொல்லிய 210 சட்டமன்ற தொகுதிகளை கண்டிப்பாக வெல்வோம் என பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பாஜகவின் மாவட்ட அலுவலகத்தில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்தித்து பேசியிருக்கிறார். அதாவது அவர் கூறுகையில், அமைச்சர் KN நேருதுறையில் முறைகேடுகள் எல்லாம் குறித்து ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஆனால் இது தொடர்பாக ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை. டிசம்பர் 3ஆம் தேதி கண்டிப்பாக அமலாக்கத்துறை மீண்டும் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். மத்திய அரசு பணத்தில் கட்டப்பட்ட திட்டங்களில் முறைகேடு நடந்திருப்பதாகவும், அதாவது 1020 கோடி ஊழல் கண்டிப்பாக அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருக்கிறதா. இதில் அதிர்ச்சியான விஷயம் என்னவென்றால், பார்ட்டி ஃபண்ட் என கூறிய 7.5% முதல் 10% வரை வரி வசூல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அதாவது பொறியாளர் நியமனத்தில் கண்டிப்பாக 888 கோடி ரூபாய் வரை நடந்துள்ளது. இரண்டாவது ஊழலில் 75 முதல் 10% வரை பணம் வாங்கியிருக்கிறார்கள். இந்த பணமானது கண்டிப்பாக துபாய்க்கு செல்கிறது என அமலாக்கத்துறை குறிப்பிட்டது. இந்த அமலாக்கத்துறை புகாரை FIR மூலம் பதிவு செய்தால்தான் கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவு என்ன என்பது கண்டிப்பாக எடுக்க முடியும். இப்பொழுது ஊரக வளர்ச்சித்துறை பணி நியமனத்தில் கூட ஊழல் நடைபெற்றிருக்கிறதா. அமைச்சர் நேருதுறை தொடர்ந்து முறைகேட்டில் சிக்கி வருவதும் என குற்றங்கள் சாட்டியுள்ளார். அதேபோலதான் SIR பட்டியலில் கூட 12.50% வாக்காளர்கள் இல்லை என நிலைப்பாட்டில் ஏற்கிறது. 80 லட்சம் வாக்காளர் வரை நீக்கப்பட்டு இருக்கிறார்கள். 2026 தேர்தலை பொறுத்தவரை சுத்தமான தேர்தலாக கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று அண்ணாமலை அவர் தெரிவித்திருக்கிறார். நீதிபதி சுவாமிநாதன் மீது அதாவது இம்பீச்மெண்ட் கொண்டு வந்த இருக்கிறார்கள். சுவாமிநாதன் 75,000 வழக்குகளை தீர்த்து வைத்திருக்கிறார். நேர்மையானவர். இந்த அவர் மோசனை 3 பேர் கொண்ட குழு கண்டிப்பாக இதனை விசாரிக்க வேண்டும். பின்னர் நடக்கும் வாக்கெடுப்பில் இவர்களால் வெற்றி பெற முடியாது என தெரிவித்திருக்கிறார். கோவையில் OPS அவர்களை ஒரு விழாவில் சந்தித்து பேசிக்கொண்டோம். TTV Dinakaran அவர்களை கோவை வந்தபோது வீட்டிற்கு சாப்பிட அழைத்தேன் என்றார் அண்ணாமலை அவர்கள். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக எடப்பாடி இருக்கிறார். அது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியில் வலிமை வர வேண்டும் என்றால் தேமுதிக பாமக வரும்பொழுது கண்டிப்பாக வலிமையாக இருக்கும். இதை தலைவர்களை பார்த்துக் கொள்வார் என்று கூறியிருக்கிறார். இன்னமும் கூட நிலை வலிமையான கட்சிகள் வெளியே இருக்கிறது. வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்க வேண்டும். அதிமுக பொதுக்குழுவில் அவர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் பேசுவதை தவறாக பார்க்கவில்லை. NDA என வரும்போது அதை வலிமைப்படுத்த வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி அண்ணாமலை அவர்கள் என்ன என்னவென்றால், தமிழகத்தில் பாஜக கண்டிப்பாக காலூன்ற வேண்டும். அதிக சதவீத வாக்குகள் கண்டிப்பாக இம்முறை கண்டிப்பாக பாஜகவிற்கு கண்டிப்பாக மக்கள் எல்லாம் ஒரு நல்ல கண்டிப்பாக பாடத்தை புகட்டுவார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.